அறுசுவை கொண்ட உகாதி பச்சடி செய்யலாம் வாங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வேப்ப இலை, மிளகு, உப்பு, மாம்பிஞ்சி, புளி, வெல்லம் எல்லாமே அறுசுவை சேர்ந்தது. பாருங்கள், இப்போ மாங்காய் பிஞ்சு வந்து துவர்ப்பு, அதை முதல்ல வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். புளி, இப்போ புளி வந்து பாருங்களா, புளிப்பு அதையும் ஊற்றிக்கலாம். மிளகு அதை வந்து ஒன்றும் பாதியாக இடிச்சிக்கலாம். கார்ப்பு இது அதையும் போட்டுக்கலாம். உப்பு உவர்ப்பு, வெல்லம் இனிப்பு தூள் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், வேப்ப இலை கொழுந்து, அது கசப்பு. இதில் வந்து அறுசுவையும் இருக்குது. எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். அப்போ தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று எல்லாம் கலந்துரும். எல்லாம் கலந்த பிறகு பார்த்திங்கன்னா எல்லாமே ஆறு, இதில் வந்து ஆறு சுவையும் இதில் இருக்குது. பாருங்கள், ஆறு சுவை நிறைந்த உகாதி பச்சடி, மாம்பச்சடி. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது. பாருங்கள், ஆறு சுவையும் கொண்ட உகாதி பச்சடி ரெடி ஆயிடுச்சு.